Aagamam நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நமது சித்தர்கள் கோட்டம் அகாடமி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனம் நடத்தும் திருவள்ளுவர் பல்கலைக்கழகம் அங்கீகாரம் பெற்ற தமிழ் மரபு வாழ்வியல் சடங்கு ஓராண்டு பட்டய படிப்பில் பேராசிரியர் வேள்வி செல்வி சிவத்திரு லதா அம்மையார் அவர்கள் பூஜைக்கு தேவையான அடிப்படை மந்திரங்களை பாராயணம் செய்ய பயிற்சி கொடுக்க இருக்கிறார்கள். வாங்க, கேட்டு அனைவரும் பயன்பெறலாம்.
திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான் மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திருத்தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் புற்றால் எம் உயிர் துணையே. தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாள் எம் உயிர் துணையே. பூலியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி, வாழித் திருநாவலூர் வன் தொண்டற்பதம் போற்றி, ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். திருவிளக்கு இறைவனை எழுந்தருளச் செய்தல் நிகழ்வு. தூண்டு சுடரணைய சோதி கண்டாய், தொல்லமரர் சூளாமணிதான் கண்டாய், காண்டற்கரிய கடவுள் கண்டாய், கருதுவார் காற்றையளியான் கண்டாய், வேண்டுவார் வேண்டுவதே ஈவான் கண்டாய், மெய்நெறி கண்டாய், விரதமெல்லாம் மாண்ட மனத்தார் மனத்தான் கண்டாய், மறைக்காட்டுறையும் மணாளன் தானே. புனித நீர் வழிபாடு எழுந்தருளச் செய்தல் நிகழ்வு. ஏவி இடர்கடலிடைப்பட்டு இழைக்கின்றேனை இப்பிறவி அறுத்து ஏற வாங்கியாங்கே கூவியமர் உலகனைத்தும் உருவிப் போக குறுயிலர் குணத்தாண்டு கொண்டார் போலும் தாவி முதல் காவிரி நெல் யமுனை கங்கை சரஸ்வதி பொற்றாமரணி புட்கரணி தென்னீர் கோவியொடு குமரி வருதீர்த்தம் சூழ்ந்த குடந்தை கீழ் கோட்டத்து எம் கூத்தனாரே.
ஆனைந்து வழிபாடு. பாவமும் பழி பற்றற வேண்டுவீர் ஆவில் அஞ்சுகந்தாடும் அவன் கழல் மேவராய் மிகவும் மகிழ்ந்து உள்குமிழ் காவலாளன் கலந்தருள் செய்யோமே. திருச்சிற்றம்பலம். மூத்த பிள்ளையார் வருகை. உருகுமடியாரள்ளூர உள்ளே ஊறும் தேன் வருக, உன்னத்தை விட்டாத சிவானந்த ஒளியே வருக, புலன்வழி போய் திருகும் உள்ளத்தார் நினைவினுக்கும் சேயாய் வருக, எமையாண்ட செல்வா வருக, உமையீன்ற சிறுவா வருக, இணைவிழியால் பருகும் அமுதே வருக, உயிர்ப்பைங்கூழ் தழைக்க கருணை மலை பரப்பும் முகிலே வருக, நரும்பாகே வருக, வரைக்கிளைத்த முருகவேற்கு முன்னுதித்த முதல்வா வருக, மூரிக்கலை செய் செங்கழு நீர் முனியே வருக வருகவே. அருள்மிகு மூத்த பிள்ளையாரே எழுந்தருள்க. சிவபெருமான் வருகை. மாறி நின்றென்னை மயக்கிடும் வஞ்ச புலனைந்தின் வழியடைத்த முதே ஊறி நின்றென்னுள் எழுபருஞ்சோதி உள்ளவா காண வந்தருளாய் தேரலின் தெளிவே சிவபெருமானே திருப்பெருந்துறை உரை சிவனே ஈரிலா பதங்கள் யாவையும் கடந்த இன்பமே என்னுடைய அன்பே. அம்மை வருகை. தொடுக்கும் கடவுள் பழம்பாடற் தொடையின் பயனே நரைபழுத்த துறை தீந்தமிழ் ஒழுகும் நரும் சுவையே அகந்தை கிழங்கை அகழ்ந்தெடுக்கும் தொழும்பர் உலக்கோயிற்கேற்றும் விளக்கே வளர்சிமய இமயப் பொறுப்பில் விளையாடும் இளமென் பிடியே எரிதரங்கம் உடுக்கும் புவனம் கடந்து நின்ற ஒருவன் திருவுள்ளத்தில் அழகு ஒழுக எழுதி பார்த்திருக்கும் உயிர் ஓவியமே மதுகரம் வாய் மடுக்கும் குளர்காடேந்தும் இளவஞ்சிக் கொடியே வருகவே மலையத்துவசன் பெற்ற பெருவாழ்வே வருக வருகவே.
முருகப்பெருமான் வருகை. பேராதரிக்கும் அடியவர்தம் பிறப்பை ஒழித்துப் பெருவாழ்வும் பேரும் கொடுக்க வரும் பிள்ளை பெருமான் என்னும் பேராளாம் சேரா நிருதற்குலகாளாம் சேவற்கொடியாய் திருச்செந்தூர் தேவா தேவர் சிறை மீட்ட செல்வா என்றும் திருமுகத்தை பாராமகிழ்ந்து முளைத்தாயார் பரவி புகழ்ந்து விருப்புடனே பாவா வா என்றுனை போற்ற பரிந்து மகிழ்ந்து வரவழைத்தால் வாராதிருக்க வழக்குண்டோ வடிவேல் முருகா வருகவே. வளரும் களப குறும்ப முளை வள்ளி கணவா வருக வருகவே. என்றும் இன்பம் பெருகும் இயல்பினால் ஒன்று காதலித்து உள்ளமும் ஓங்கிட மஞ்சுளார் அடியார் அவர் வான்புகழ் நின்றதெங்கும் நிலவி உலகெலாம். திருச்சிற்றம்பலம்.